Taiwan மீது கை வைத்தால் மரண அடி, சீனாவை மிரட்டும் அமெரிக்க தளபதி. தைவானில் வில்லியம் லால் என்கிற லாய் சிங் டே என்பவர் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். சீனாவை உறுதியுடன் எதிர்த்து வந்த அவரை அச்சுறுத்தும் வேலைகளில் சீனா ஈடுபட்டுள்ளது. சமீபத்தில் போர் பயிற்சி என்ற பெயரில் தொடர்ந்து மூன்று நாட்களாக தனது விமானப்படையை பயன்படுத்தி தைவானை சுற்றிலும் முற்றுகையிட்டது. இது தைவானுக்கு அதிர்ச்சியை அளித்தது. மேலும் தைவானை கைப்பற்றும் போர் நடந்தால் அப்போது ரஷ்யா யுக்ரைன் போரில் இருந்து தான் கற்றுக்கொண்ட பாடங்களை அந்த போரில் பின்பற்றுவோம் என்றும் சமீபத்தில் சீனா கூறியிருந்தது. இந்நிலையில் இதற்கு அமெரிக்க கடற்படையின் இந்தோ பசிபிக் கட்டளையின் புதிய தலைவர் அட்மிரல் சாமுவேல் பாபரோ கடுமையான பதிலடி ஒன்றை கொடுத்துள்ளார். சீனா Taiwan ஜலசந்தியை கடந்து தைவானை ஆக்கிரமிக்கும் போது America ஆச்சரியமிக்க பதிலடியை தரும் என்றும் அந்த மரண அடியை சீனா ஒருபோதும் இதற்கு முன் நினைத்து பார்த்திருக்காது என்றும் கூறியுள்ளார். America மேற்கொள்ளும் இந்த புதிய போர் யுக்திக்கு ஹெல்ஸ்கேப் என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. யுக்ரைன் போரில் ரஷ்யாவின் பின்னடைவுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட சீனா தைவானை தனது கைக்குள் கொண்டுவர ஒரு மிகப்பெரிய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தும் உபாயம் வைத்துள்ளதாக America கருதுகிறது. இந்த சூழ்நிலையில் தைவானை கைப்பற்ற சீன கடற்படைகள் நூறு கிலோமீட்டர் அகலமுள்ள Taiwan ஜலசந்தியை கடக்கும்போது அமெரிக்க ராணுவம் ஆயிரக்கணக்கான ஆளில்லா தனது நவீன சாதனங்களின் மூலம் நீருக்கடியில் இருந்து கொண்டு சீன கப்பல்கள் வரும் வழியை மறிக்கும் என்றும் சீனாவின் நீர்வழி பாதையை நவீன யுயுவிக்கள் மற்றும் யுஎஸ்விக்கள் மூலம் வெள்ளத்தில் மூழ்கடிக்கும் என்று அமெரிக்க தளபதி கூறினார். அப்போது சீனாவிடம் இல்லாத காமிகேஸ் ட்ரோன்கள் மற்றும் அலைந்து திரியும் வெடிமருந்துகளை பயன்படுத்தி சீன படைகளை உண்டு இல்லை என்று ஆக்கிவிடுவோம் என்றும் தெரிவித்தார். இதுபற்றி அவர் மேலும் கூறுகையில், நான் Taiwan ஜலசந்தியில் பல வகைப்படுத்தப்பட்ட ஆளில்லா ஆயுத திறன்களை பயன்படுத்தி ஒரு நரக காட்சியாக மாற்ற விரும்புகிறேன். இதன் மூலம் ஒரு மாதத்திற்கு அவர்களின் வாழ்க்கையை என்னால் முற்றிலும் துன்பகரமானதாக மாற்ற முடியும் என்றார். என்றாலும் ஹெல்ஸ்கேப் என்கிற இந்த திட்டத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் என்னால் வெளிப்படையாக கூற முடியாது. என்றாலும் நான் செய்யப்போவது உண்மையானது, என்னால் அதனை செய்ய முடியும் என்று உறுதியாக கூறியுள்ளார். ரஷ்யாவின் கருங்கடல் கடற்படையின் திறமை பற்றி ஏற்கனவே உலகத்திற்கு தெரியும் என்றாலும் அண்மையில் யுக்ரேனியர்கள் America கொடுத்த யுஇவிக்கள், யுஎஸ்விகள் மற்றும் அலைந்து திரியும் வெடிமருந்துகள் ஆகியவற்றை பயன்படுத்தி ரஷ்யாவிற்கு மரண பயத்தை கொடுத்தனர். இதனால் கிரீமியாவில் செவாஸ்டோபோலில் உள்ள தங்களது கடற்படை தளத்தை கைவிட்டு ரஷ்ய கருங்கடல் கடற்படை நோவோரோசிஸ் என்ற இடத்தை நோக்கி ஓட்டம் பிடித்ததாகவும் இதனால் இப்போது கரும் கடல் பகுதியில் ரஷ்ய கடற்படை போக்குவரத்து மூடப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்க தளபதி கூறினார். இதற்கு முக்கிய காரணம் America அளித்த மகுரா we five என்கிற ஆளில்லா யுஎஸ்வி சாதனங்கள்தான் என்றும் இதனை யுக்ரேனியர்கள் வெற்றிகரமாக பயன்படுத்தினர் என்றும் கூறினர். இதேபோல Taiwan ஜலசந்தியில் பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தி படையெடுத்து வரும் சீன கடற்படையின் வாழ்க்கையை நரகமாக்க தங்களால் முடியும் என்று America நம்புகிறது என்றும் கூறினார்.
மேலும் அமெரிக்க மூலோபாயம் இந்த யுக்ரேனிய மூலோபாயத்தின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பாக உள்ளது என்றார். இதில் பல செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர அளவிலான கற்றல் ஆகியவை அடங்கும். இது ஜலசந்தியை கடக்கும் சீன கப்பல்களை அடையாளம் கண்டு மிக கடுமையாக அதன் கடற்படைகளை துன்புறுத்தும் என்றும் கூறினார். இந்த மூலோபாயத்தில் இன்னும் சில ரகசியங்கள், யுக்திகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை நாங்கள் அமெரிக்காவிற்கும் அதன் நட்பு நாடுகளுக்கும் வழங்குவோம் என்றார். குறிப்பாக சீனாவின் அச்சுறுத்தல்களுக்கு அடிக்கடி ஆளாகும் ஜப்பான், தென்கொரியா, பிலிப்பைன்ஸ் மற்றும் இந்தியாவிற்கும் கூட இதன் மூலம் நாங்கள் உதவ வாய்ப்புள்ளது என்றார். இதற்கான பணிகளை America ஏற்கனவே தொடங்கிவிட்டது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை ரெப்ளிகேட்டர் என்ற திட்டத்திற்கு ஒரு பில்லியன் டாலர்களை வழங்கியுள்ளது. இந்த திட்டம் ஆயிரக்கணக்கான யுயுவிக்கள், யுஎஸ்விகள் மற்றும் அலைந்து திரியும் வெடிமருந்துகளின் திரள்களை உருவாக்கும் என்றும் கூறினார். மேலும் அமெரிக்க தளபதி அட்மிரல் பாப்ரோ கூறுகையில், கடந்த நாற்பது ஆண்டுகளாக மேலை நாடுகள் சீனாவின் கொட்டத்தை சரியான முறையில் அடக்க தவறிவிட்டன. சீனாவை கட்டுப்படுத்துவதில் அவர்களின் முயற்சிகள் தோல்வியடைந்தன. இதனால் இப்போது சீனா நம்மீது ஏறி நம்மை மிதிக்க பார்க்கிறது. குறிப்பாக சீனாவால் இப்போது ஆசியா மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. இப்போது ஆசிய நாடுகளுக்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, இந்த நாடுகள் சீனாவிற்கு அடிபணிய வேண்டும். அதன் மூலம் நாடுகள் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும், அல்லது வல்லமை படைத்த ஆயுதங்களை சீனாவிற்கு எதிராக ஏந்த வேண்டும் என்றார். மேலும் இந்த இரண்டு நிகழ்வுகளும் அமெரிக்க குடிமக்களின் பாதுகாப்பு, சுதந்திரம் மற்றும் நல்வாழ்வுக்கு நேரடி தாக்கங்களை கொண்டுள்ளன என்றும் ஆசிய பசிபிக் விவகாரங்களுக்கான அமெரிக்க தளபதி பாபரோ கூறியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.